அதுக்கு பிறகுதான் ஸ்கூல், ஸ்கூலில் போடுற சாப்பாடு. அது வந்து அரசு பள்ளி மட்டும் இல்லை, அரசு பள்ளினா முனிசிபாலிட்டி பள்ளிக்கூடம், அங்கே வந்து ஃப்ரீயாக சாப்பாடு போடுவாங்கன்னு கொஞ்சம் மட்டமாக நினச்சாங்க. எம்ஜிஆர் வந்த உடனே அரசு உதவி பெறும் பள்ளிகள், ஆமாம், அப்போ Christian schools, Hindu schools, Muslim school, என்னென்ன ஸ்கூல் இருக்கோ, தனியார் பள்ளிக்கூடங்கள் இருந்துச்சுல்ல அந்த காலத்தில், அதெல்லாமே இந்த மெட்ரிக் மட்டும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
கொண்டு வந்தார்.
மெட்ரிகுலேஷன், ஐசிஎஸ்சி அதெல்லாம் கிடையாது. எல்லாம் சாப்பாடு போட்டாங்க.
ஓகே.
எல்லாரும் மத்தியானம் சாப்பாடு எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்பனுக்கு சாராயம், பிள்ளைக்கு சத்துணவான்னு ஒரு இது வந்துச்சு. அப்போ தான் சோ ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தார். சாப்பாடு போடவே கூடாது, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும், மீனை பிடிச்சி கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி கன்ஃபியூஷஸ் தத்துவம்லாம் சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பெண்கள் வந்து சாப்பாடெல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறாங்க, ஆயா தான் குண்டாகுது, பிள்ளை எல்லாம் ஒல்லியாகுது அப்படின்லாம் கார்ட்டூன் போட்டாங்க. அப்போ எம்ஜிஆர் சொன்னார், இந்த சாப்பாடை கொண்டு போய் வீட்டில் சாப்பிட்றாங்கன்னா அவங்க நிலைமை எப்படி இருக்கும், அதனால சாப்பாடு கொண்டு போனால் ஒன்றும் சொல்லாதீங்க, விட்டுருங்க, ஒரு கைப்பிடி கூட போட்டு வீட்டுக்கு இருக்கிற ஒரு ஹஸ்பண்டோ ஒரு மாமியாரோ யாரோ இருப்பாங்க. ஏன்னா பெரும்பாலும் அந்த தனிப்பெண்கள் தானே, மாதிரியும் விடோஸ்க்கு தான் முன்னுரிமை கொடுத்துருந்தாங்க. மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் இருக்கிறவங்க.
ஓகே.
சமைக்காத பொருள் கொண்டு போக விடாதீங்க, அதை கொண்டு போய் வித்துறக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. ஓரளவு மக்களும் நல்லவங்களா இருந்தாங்க.
ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை.